Hi friends, வணக்கம். Welcome back to Motho T V. Motho T V உங்களை அன்புடன் வரவேற்கிறது. முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Kerala Lottery Guessing Numbers தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா Nirmal Lottery Good Friday N R முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சாவது குழுக்கள் நண்பர்களே. நம்ம இது பார்க்குறதுக்கு முன்னாடி என்னென்ன கெஸ் கொடுத்துருக்கோங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன கெஸ் கொடுக்குறோங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இருபத்தி ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அறுபது இருபத்தி நாலு எழுபத்தி ஆறு நானூற்றி எழுபத்தி ஆறு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அடித்த நம்பர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம என்ன கால்குலேஷன் கொடுத்துருக்கோங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம அதை பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ச உங்களோட ஆதரவு கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேருங்கிறத சொல்லிட்டு உங்களோட ஆதரவு நமக்கு தேவை அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு நம்ம பெஸ்ட்டு கமெண்ட்ஸ் என்னென்ன கொடுத்துருக்காங்க நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம என்ன கொடுத்துருக்கோங்கிறத ஒரு கிளான்ஸ் உள்ள பார்த்துட்டு வரலாம் வாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி எழுபத்தி ஆறு ரிசல்ட். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு பவர் போர்ட், ஏழு பி போர்டு, சி போர்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க கனெக்ஷன் நம்பர் சியில் ஆறுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருந்தோம். அப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபத்தி ஆறு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு பக்கத்துலேயே வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழும் நாலும் டாமினேஷன் நம்ம கொடுத்துருக்கோம். ஆறு தனியாக நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஆறு தனியாக யூஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா நம்பர் ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்கோம். நான் என்ன சொன்னாலும் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மூணு நம்பரில் மிக்ஸ் பண்ணி எடுத்து யூஸ் பண்ண சொன்னேன். இதுலேருந்து ஒரு நம்பர் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். இந்த மாதிரி ஒரு ஒரு நம்பரும் செலக்ட் பண்ணி நம்ம எடுத்து பண்ணியிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் நம்ம கொடுத்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கால்குலேஷன் இருக்கிற நம்பரை கொடுத்துருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழு நாலும் அழகாக சக்ஸஸ்ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு கெஸ்ஸிங், நல்ல ஒரு பாஸ் தான் கொடுத்துருக்கோம். இருந்தாலும் எக்ஸாக்டாக நமக்கு அமையலையேன்னு சொல்லிட்டு ஒரு ஃபீல் இருந்துட்டு தான் இருக்கும். அந்த ஃபீல் இன்றைக்கி நம்ம மாற்றிடலாம் அப்படிங்கிற நம்பிக்கையோடு தான் போட்டுருக்கோம். ஸோ நம்பிக்கை தான் வாழ்க்கை, கண்டிப்பாக நம்பி இருங்க, பார்ப்போம். அதே மாதிரி அடுத்தது இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவர் நம்பரில் அறுபத் நாற்பத்தி ஆறு கொடுத்துருக்கேன். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நானூற்றி எழுபத்தி ஆறுங்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம வந்துட்டு ஏபி, இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிசியும் இருக்குது. இதோட காம்பினேஷன்லேயே அழகாக ஜெயிச்சிருந்துருக்கும். ஏதாவது சி போர்டுக்கு நம்ம ஆறு யூஸ் பண்ணாமல் பி போர்டுக்கு தான் நம்ம ஆறு ரெண்டு மூணு இடத்துல நான் பி போர்டுக்கு மட்டும் தான் ஆறு யூஸ் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் இதுலேயும் ஒரு சின்ன ஒரு மாடுலேஷன் தான். ஏழு நம்ம எடுத்து கனெக்ட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா நானூற்றி அறுபத்தி ஏழாக இருந்தாலும் பாக்ஸ் நம்பர் பாஸ் ஆகியிருந்திருக்கும். சின்ன ஒரு வேரியேஷனில் நம்ம விட்டாச்சு. இருந்தாலும் பார்ப்போம் வாங்க, இதோட நல்ல ஒரு கெஸ்ட் கொடுக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நமக்கு போயிட்டுருக்கோம். காம்பினேஷன் பண்ணி பண்ணோன்னா அப்புறம் கண்டிப்பாக வாய்ப்புகளும் இருக்குங்கிறத சொல்லிட்டு நம்ம கமாண்டர்ஸ் என்ன கெஸ்ட் கொடுத்துருக்காங்க நம்ம ஒரு கிளான்ஸ் உள்ள பார்க்கலாம் வாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எம் சக்கரவர்த்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எழுபத்தி நாலுங்க அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க சூப்பராக ஆல் போர்டுக்கு.
இது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏழு நாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பிசி போர்டில் வந்து வின் பண்ணி கொடுத்துருக்காரு. உண்மையிலே சூப்பர். ஆல் போர்டில் ரெண்டு பா கொடுத்துருந்தாருங்க. அதே மாதிரி அமிர்தராஜா வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐநூற்றி ஆறு கொடுத்துருக்காரு. ஆறு சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஆறு எல்லாமே சி போர்டில் வச்சுருக்காருங்க. சூப்பர், நல்லா கெஸிங். பில் பிர்லா இன்ஃபன்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நானூற்றி எழுபத்தி ரெண்டு நாற்பத் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கொடுத்துருக்காருங்க. இந்த ஆறு எடுத்து நமக்கு வச்சிருந்தோம்னா சூப்பரான கெஸிங் தான். இருந்தாலும் ஏபி சக்ஸஸ்ஃபுல்லாக வின் கொடுத்துருக்காருங்க. சூப்பர். சரண்யா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா பத் நூற்றி ஏழு கொடுத்துருக்காங்க. அதில் ஏழு பாஸ் ஆயிருக்கு. இங்கே வந்து ஐநூற்றி நாற்பத்தாறு கொடுத்துருக்காருங்க. ஏசி வின் ஆகி கொடுத்துருக்காங்க. சூப்பர். குமரன் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி நா ஏழு நாலு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஆல் போர்டில் ஏழு நாலும் அழகாக பாஸ் ஆயிருக்கு. Thanks friend, thanks for your comment. Senthilkumar உன்னாலே சூப்பர். அவர் நாலும் ஏழு வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. இங்கே வந்து ரெண்டு தான் ரெண்டு கொடுத்துருக்காரு. சி போர்டுக்கு சி போர்டுக்கு மட்டும் ஆறு கொடுத்துருந்தா ஹண்ட்ரட் பர்சன்ட் வின்னிங் தான். கதிர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் ஆறு பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. நாலும் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. ஜல்லிக்கட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜல்லிக்கட்டு பாரம்பரியம் நாலு அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. சிக்கந்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அவரும் நாலு பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க ஏ போர்டுக்கு. சி போர்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு பாஸ் பண்ணி கொடுத்துரு ஆறு பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. Thanks friend. Rajendran வந்து பார்த்தீங்கன்னா ராஜேந்திரன் எம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் ஆறு பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இம்ரான் இம்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பூஜ்ஜியம் அஞ்சு மூணு கொடுத்துருக்காரு. ராஜகுரு வந்து பார்த்தீங்கன்னா ஐ ஐம்பது தொண்ணூற்றி மூணு. ஜாஸ்மின் ரோஜா வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பத்தஞ்சு ஐம்பது முப்பத்தி ஒன்று. அப்பூங்கா வந்து பார்த்தீங்கன்னாக்க எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு எழுநூற்றி எண்பத்தி நாலுங்க. எழுநூற்றி அறுபத்தி நாலு பாக்ஸ் நம்பர் இருந்தால் கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இருந்தாலும் ரிவர்ஸில் கொடுத்து பா ஏழும் நாலும் பாஸ் ஆயிருக்கு. இங்கே வந்து சிக்ஸ் பாஸ் ஆயிருக்கு. ஜிவி எம்ப்ராய்டரி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆறு சி போர்டில் கொடுத்து அசத்திட்டாருங்க. அதே மாதிரி சிவகுமார் சிவா வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாலு வந்து ஆல் போர்டில் கொடுத்து அசத்திட்டார். வெங்க வெங்கடாச்சலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஆறு சி போர்டுக்கு டேரெக்டாக கொடுத்து வின் பண்ணி வச்சிருக்கிறாருங்க. பெரியசாமி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சும் பூஜ்ஜியம் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்மைலிங் ஃப்ளவர் கார்டன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாலு ஏ போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்க ரங்கநாயகி ராணி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒன்பது கொடுத்துருக்குறாங்க. ஒன்பது பாஸ் ஆட்டியும் நல்ல ஒரு அருமையான கெஸ்ஸிங் நம்பர் தான். அதே மாதிரி மைதீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ரெண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அழகாக இதில் ஃபோர் டிஜிட் நம்பரில் ஃபஸ்ட் டிஜிட் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரஃபீக் ராஜா வந்து பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி ரெண்டு கொடுத்துருக்காருங்க. சேட்டு ஆறுமுகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நாற்பத்தி ஆறு வின் பண்ணி கொடுத்துருக்கார். ஏசி வின் பண்ணி கொடுத்துருக்கார். சிவகுமார் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு முப்பத்தி ரெண்டு கொடுத்துருக்காருங்க. கதிர் வந்து பார்த்தீங்கன்னாக்க அறுபத்தி நாலுங்க. அதே பாக்ஸ் நம்பர் நாற்பத்தி ஆறாக இருந்ததால் கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வின்னிங் தான் கேரண்டி கொடுத்துருக்காருங்க. உதயகுமார் வந்து பார்த்தீங்கன்னா உதயகுமார் கோபால் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழு கொடுத்துருக்காங்க. தரணி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டும் பூஜ்ஜியம் கொடுத்துருக்காங்க ஆல் போர்டுக்கு. அப்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆறும் ஏழும் கொடுத்து ஏ சாரி பிசி வின்னிங் கொடுத்துருக்காங்க. ராஜ்குமார் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐநூற்றி முப்பத்தி எட்டு இரநூத்தி முப்பத்தெட்டு கொடுத்துருக்காங்க. செந்தில்குமார் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அறுபத்தி அஞ்சு நாற்பத்தி எட்டு கொடுத்துருக்காங்க. ஆறு அஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா சாரி ஆறு நாலும் பாஸ் ஆயிருக்கு. ஆனால் ரிவர்ஸில் மாறி பாஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி முருகன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் ஆறு பாஸ் பண்ணி கேரண்டி கொடுத்துருக்கார்.
அபீர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க தொண்ணூறு நாற்பத்தி மூணு கொடுத்துருக்காங்க, நாலு பாஸ் ஆயிருக்கு. ஸ்டாண்டர்ட் ஷெரீஃப் வந்து பார்த்தி எஸ்டிடி ஷெரீஃப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூற்றி அஞ்சு பூஜ்ஜியம் முப்பத்தி எட்டு கொடுத்துருக்காங்க. எம்ஆர் கேமிங் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முந்நூற்றி முப்பத்தி ஏழு பூஜ்ஜியம் அஞ்சு, அதில் ஏழு பாஸ் ஆயிருக்கு. நாகராஜன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆறு சி போர்டில் கொடுத்து அஸ்திட்டார். அதே மாதிரி ஸ்டீல் செம்மலை வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு, அதில் ஏழு பாஸ் ஆயிருக்கு. முருகேசன் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு எழுநூற்றி முப்பது கொடுத்துருக்காங்க, இதில் ஏழு மட்டும் பாஸ் ஆயிருக்கு. நிவாஸ் நிவாஸ் வந்து உன்னாலுமே நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லியிருந்தேன். மாணிக் விஷன் டெலிவிஷனை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லியிருந்தோம். So Manik vision Manik visions T V அதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக அவர் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஓகேன்னு சொல்லி கொடுத்துருந்தா ரொம்ப thanks நண்பா, ரொம்பவே நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து அன்புகளுக்கும் ரொம்பவே நன்றிங்க, நல்ல சப்போர்ட் கொடுத்துருக்கிறீங்க. இன்னும் மேலும் மேலும் கொடுக்கறதுக்காக உங்கள்கிட்ட ரெக்வஸ்ட் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி ராஜேந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி மூணு நூற்றி தொண்ணூற்றி ஏழு கொடுத்துருக்காங்க, ஏழு பாஸ் ஆயிருக்கு. ராமச்சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் இருபத்தி ஏழுங்க, ஏழு பாஸ் ஆயிருக்குங்க. நானூற்றி எண்பத்தி ஒன்று எழுநூற்றி எண்பத்தொம்பது கொடுத்துருக்காரு, அதில் ஏழு தான். அன்பு வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி முப்பத்தி ஒன்று இரநூத்தி முப்பத்தொன்று கொடுத்துருக்காங்க, அதில் ஏழு மட்டும் பாஸ் ஆயிருக்கு. விஷ்ணுபிரியா வந்து பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் ஐம்பத்தி நாலு கொடுத்துருக்காங்க, அதில் நாலு பாஸ் ஆயிருக்கு. ஏ போர்டுக்கு பாஸ் ஆயிருக்கு நாலு. சிதம்பரம் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதிமூணு கொடுத்துருக்காங்க. கருப்பு ஒயிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு ஏழு பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு இதில் ஏழு மட்டும் பாஸ் ஆயிருக்கு. Thanks friends, thanks for your comments. பொறுமையாக கமெண்ட் கொடுத்த அனைத்து அன்பு உள்ளவங்களுக்கும் ரொம்பவே நன்றி. கெஸ் பண்ணி கணக்கு கொடுத்த அனைத்து அன்பு உள்ளவங்களுக்கும் ரொம்பவே நன்றி. ஏதாவது விட்டு போயிருந்தால் எக்ஸ்ட்ரீம்லி சாரி. கண்டிப்பாக மறுபடியும் நாளைக்கு விடாமல் சொல்லுவோம் கண்டிப்பாக அப்படிங்கிறத சொல்லிட்டு, மறக்காம இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு ஷேர்லேருந்து நிறைய கமெண்ட்ஸ் வந்துட்டு இருக்கு. கண்டிப்பாக நீங்கள் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஸும் அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்மளை கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணி விடுங்கிறத சொல்லிட்டு மறக்காமல் நீங்களும் கமெண்ட் போடுங்க நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு கமெண்ட்லேருந்து நிறைய சக்ஸஸ்ஃபுல் வந்துட்டு இருக்கு, அதில் கண்டிப்பாக கமெண்ட் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேருங்கிறத சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம என்ன கெஸ்ட் கொடுக்கணுங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபிபிசி ஏபிசி நம்பர்ஸ் என்னென்ன வரும்னு சொன்னால், ஏ போர்டுக்கு வந்து ஆறு நாலு வரதுக்குண்டான வாய்ப்பும், பி போர்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு வரதுக்குண்டான வாய்ப்பும், சி போர்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது மூணு வரதுக்குண்டான வாய்ப்பும் நிறையவே இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டு ரெண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவர் நம்பரில் இருக்குது. நம்ம கொடுக்குற மேக்ஸிமம் நம்ம கொடுக்குற பவர் நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோத்தோ டிவியில் ஈஸியாக வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ மறக்கவே வேண்டாம், கண்டிப்பாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ஷன் நம்பர் சி நம்பர் ஒன்றுக்கும் பூஜ்ஜியத்துக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டு மறக்காமல் நண்பர்களே நான் மறுபடியும் ஒரு இடம் சொல்லிக்கிறேன். மாணிக் விஷன் டெலிவிஷன் அதில் ஃபோர் டிஜிட் வீடியோ அப்லோட் ஆகும். கண்டிப்பாக மாணிக் விஷன் டெலிவிஷனை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நமக்காக கொஞ்சம் சப்ஸ்கிரை கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள் நண்பர்களே அப்படிங்கிறத சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இதோட காம்பினேஷன்ல இருந்து நம்ம மிக்ஸ் பண்ணி என்ன நம்பர் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கணக்கில் நான் கொடுத்துருக்க நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி கொஞ்சம் பிரிஸ்காவும் கொடுக்குறோம். கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற நம்பிக்கையோடு கொடுத்துட்ருக்கேன். அறுநூற்றி ஐம்பத்தி ஒம்பது எழுநூற்றி சாரி நானூற்றி எழுபத்தி மூணு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ஐநூற்றி நாற்பத்தி மூணு ஐநூற்றி எண்பத்தி ஏழு முந்நூற்றி இரநூத்தி முப்பத்தி ஒன்பது அறுநூற்றி பதினாலு எட்நூற்றி பத்து எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று நூற்றி அறுபத்தி ரெண்டு நண்பர்களே. இதில் ஏதாவது நம்பர் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா அந்த நம்பரை பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அது சேஃப் அண்ட் சைடாக இருக்கும். இதில் எந்த நம்பர் இம்பார்ட்டன்ட் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, எல்லாமே இம்பார்ட்டன்ட் நம்பர் தான். இதில் உங்களுக்கு which is best அப்படின்னு தோணுதோ, எது உங்களுக்கு பெஸ்ட்டுன்னு தோணுதோ அதை எடுத்து கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் செலக்ட் பண்ணுற நம்பரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க என்னோட கணக்கில் ட்ரிக்ஸ்லையும் எடுத்த நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தி அஞ்சு நாற்பத்தி ஏழு ஐம்பத்தி நாலு எண்பத்தி ஒன்று எழுபத்தி மூணு பதினாலு அறுபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்பது பன்னெண்டு முப்பத்தி ஒன்பது லாஸ்ட்டாக எடுத்திருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் நான் முன்னாடியே சொல்கிற விஷயந்தான். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேஸ்ட் ஆன் the என்னோட கணக்கு வழக்கு, அது மட்டும் இல்லாமல் ட்ரிக்ஸ் கொஞ்சம் வச்சு நம்ம எடுத்திருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வாய்ப்புகள் இருக்குது, கேரண்டியும் இருக்குது. ஸோ மறக்காமல் எந்த நம்பர் யூஸ் பண்ணாலும் இந்த நம்பரை பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க. இதுலேயும் நம்ம செலெக்ஷன் ஒன்றும் இல்லை, செலெக்ஷன் நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா நிறைய வாய்ப்புகளும் இருக்குங்கிறத சொல்லிவிட்டு மறக்க வேண்டாம். உங்களோட கெஸ்ஸிங் நம்பர் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்டில் கொடுங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது power number category. Power number கேட்டகரியில் இன்றைக்கி நான் கொடுத்துருக்க நம்பர் பூஜ்ஜியம் பதிமூணு ஐநூற்றி இருபத்தெட்டு நானூற்றி எழுபத்தி அஞ்சு நண்பர்களே. இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஓன் கணக்குல இருக்கிறது மட்டும்தான். உங்களோட கணக்கு வழக்கில் இருந்தால் மட்டும் இந்த நம்பரை எடுத்து யூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னு சொன்னாக்க நீங்கள் விட்டுறலாம். உங்களோட கணக்கு வழக்கில் இல்லாத நம்பர் என்ன நம்பர் இருக்குன்னு சொன்னால் அந்த நம்பர் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். பவர் அப்படின்னு சொல்லிட்டு மேலே டைப் பண்ணி அதுக்கு பக்கத்தில் கமெண்ட் நம்பர் நம்பர் கொடுங்க. உங்களோட நம்பர் கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த நம்பரில் எது யூஸ் பண்ணாலும் அந்த நம்பரை பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக சேஃப் அண்ட் சைடாக இருக்கும், ஒரு பிரச்சனையும் இருக்காதுன்னு சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது கேலண்டர் கெஸ். கேலண்டர் கெஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதி, மாதத்தோட கடைசி நாளுக்கு முன்னாடி நாள். அந்த டேட் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எட்டுங்கிற ஒரு நம்பர் நானூற்றி எழுபத்தி ஏழு எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. நானூற்றி எழுபத்தி ஏழுக்கு ஒரு ரீசன் இருக்குது. நானூற்றி எழுபத்தி ஆறு நேற்று அடிச்சிருக்காங்க. ஸோ அது கூட அடுத்த நம்பராக வந்ததுனால் நானூற்றி எழுபத்தி அஞ்சு வரலாம். அதுக்காக அஞ்சு கொடுத்தாச்சு. அதுக்கு அடுத்த நம்பர் வரலான்னு சொன்னால் அதுக்கு முன்னாடி நம்பர் நானூற்றி எழுபத்தஞ்சு, அதுக்கு அடுத்த நம்பர் வந்தால் நானூற்றி எழுபத்தி ஏழு வரக்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இந்த நம்பர் ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பரை நம்ம கன்சிடரேஷன் கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு முந்நூற்றி எட்டு அமையிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது கேலண்டர் கெஸ் படி. ஸோ இந்த வாய்ப்பை கண்டிப்பாக மறக்காமல் பயன்படுத்திக்கங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன வரும்னா எட்டு அஞ்சு ஒன்று வரக்குண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இது உங்களோட நம்பர். ஸோ மறக்க வேண்டாம். உங்களோட நம்பர் கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுக்க நண்பர்களே அப்படிங்கிறத சொல்லிட்டு பெஸ்ட் ஆஃப் லக் ஃப்ரெண்ட்ஸ்.
Best of luck எல்லா பேர்த்துக்கும். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த அனைத்து அன்பு உள்ளவங்களுக்கும் ரொம்பவே நன்றி. மறக்காமல் திருப்பியும் ஒரு இடம் சொன்ன விஷயந்தான், மாணிக் விஷன் டிவியை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்க வேண்டாம். யூடியூப் சேனலில் போயிட்டு நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது யூடியூப் சேனலில் சர்ச் பண்ணாலே போதும், மாணிக் விஷன் டெலிவிஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணாலே போதும், கண்டிப்பாக அதோட லிங்க் வரும். அது இல்லாமல் டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுத்துட்ருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் வந்து போய் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரியும். இல்லை லிங்க் இல்லாதவங்களுக்கு வந்து கஷ்டப்பட்டு தேடணும்னு சொன்னாக்க நீங்கள் கமெண்ட் கொடுக்கும் போதே கீழே கேளுங்க, கண்டிப்பாக கமெண்டில் நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணியிருப்பேன். அதிலிருந்து நீங்கள் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்நாள் பொன்னாளாக என் இனிய வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Motho T V. Thank you friends, bye bye friends.